எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தாலே தனியாக ஒதுக்கி வச்சிருவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட நிலைமை எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு கிட்னி ஃபெயிலியர் இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. எனக்கு வந்து லண்டன் போகிறதுக்கு ஸ்பான்சர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. இதே மாதிரி நான் ஒலிம்பிக் போகணுன்னா எனக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் வின் பண்ணிடுவேன். உங்களுடைய பிளெஸ்ஸிங் எனக்கு என்றைக்குமே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வின் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கூலில் படிக்கும்போது, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி படிக்கிறதுனே தெரியல. எல்லாரும் வந்து என்னை ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. ஏன்னா எனக்கு படிக்கிறது அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளோ பேர் என்னை ஏதோ எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நான் எதுவுமே எடுத்துக்கல. அவங்க திட்டினது எல்லாமே என்னுடைய நல்லதுக்கு தான். அவங்க ஊக்கம் கொடுத்தது, அவங்க திட்டினதுனால தான் அதை மனசில் வச்சுட்டு தான் இவ்வளோ தூரம் நான் விளையாண்டேன். இந்தியாவிலேயே பெஸ்ட் அவார்டும் வாங்கியிருக்கேன், கோல்டு மெடலும் வாங்கியிருக்கேன். நான் நல்லா விளையாடுறேன் அப்படின்னு பார்த்துட்டு அவங்க காமன்வெல்த்து செலக்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பஸ்ஸு, லாரி, இந்த கார் இந்த மாதிரி தான் போயிருக்கேன். இது வரைக்கும் நான் ஃப்ளைட்டில் போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. எனக்காக கஷ்டப்பட்டு எல்லாத்துக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் இதை விட இன்னும் பெரிய லெவலில் முன்னேறுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக என்ன மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைங்க நிறைய பேருடைய மனசுலையும் அவங்கவுங்க திறமைகளை வெளிப்படுத்தாமல் இருக்காங்க. அவங்கவுங்க திறமைகளை அவங்கவுங்க பேரண்ட் அவங்க திறமை என்னன்னு கண்டுபிடிச்சி அதை கண்டிப்பாக நீங்கள் அவங்க திறமையை வெளிப்படுத்தினீங்கன்னா என்னோட அவங்க நல்லா மேலுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். நார்மல் பொண்ணுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், நார்மலுக்கும் நிறைய திறமைகள் இருக்குது. நிறைய குழந்தைங்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருக்குது. அவங்க பேரண்ட்டை அவங்க பொண்ணுக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிங்க. அந்த திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வாங்க. என்ன மாதிரி அவங்களும் நல்லா முன்னுக்கு வருவாங்க. இந்த ஜூடோ பாரா ஒலிம்பிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமன், இது உண்மையிலேயே சொல்கிறேன், கேர்ள்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை கற்றுக்கிட்டா உண்மையிலேயே கேர்ள்ஸ் வந்து தைரியமாக வெளில போகலாம், தைரியமாக எங்கே வேணாலும் போகலாம், எதுவுமே நடக்காது. நம்ம தைரியமாக வெளியில் நடக்கலாம். இப்போலாம் கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்லேயே தான் இருக்கும். பட் வந்து கேர்ள்ஸ் இருக்கும், தைரியமாக வெளியில் நடக்கிறதுக்கு பயப்படுறோம். அது நமக்கு பயம் தேவையே இல்லை. பிளைண்டுக்கு மட்டும்தான் இந்த காமன்வெல்த் ஜூடோ அப்படின்றதுலாம் இல்லை, நார்மலுக்கும் இருக்குது. நீங்களும் இதை கற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து முன்னேறலாம். நல்லா படிங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க, எந்த பயமும் இருக்கக்கூடாது. நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாக வரணும். எனக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் கவிதா மேம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் ஸ்கூல் எங்களுக்குன்னு தனி டீச்சர்ஸ் இருக்காங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி நான் மட்டும் இல்லை, அந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்கன்னு புரிஞ்சுட்டேன். ஊனம் அப்படின்றது ஒரு குறை நான் நினைக்கவே இல்லை. இப்போ தான் நான் எங்கள் அம்மாவுக்கு தான், எங்கள் அம்மா, எங்கள் ஃபேமிலி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் தம்பி, என் சொந்தக்காரங்க, உறவினர்கள் எல்லாருக்கும் பெருமை பேசுகிறேன்.
எல்லாருக்கும் பெருமையாக இருக்குது. எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பெருமை. எங்கள் அப்பா அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கணும். எனக்காக உதவி செஞ்ச எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுவேன். இதே மாதிரி நான் படித்து எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சுன்னா எப்படியாவது என் ஃபேமிலி நான் ஹேண்டில் பண்ணிடுவேன். என் ஃபேமிலிக்கு இருக்கிற குறை எல்லாத்தையுமே நான் தீர்த்துப்பேன். யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லாத்தையும் நான் நல்லா பார்த்துப்பேன். நான் வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் ஸ்கூல் எங்களுக்குன்னு தனி டீச்சர்ஸ் இருக்காங்க. அங்கே போயிட்டு 1 to 12th வரைக்கும் படித்தேன். அங்கே நல்லா எங்களுக்குன்னு தனி டீச்சர்ஸ் இருக்காங்க. நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. எந்த கஷ்டமும் இருக்காங்க. இப்போ வந்து மகேஷ் மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் எனக்கு கோச்சிங் கொடுத்தாங்க. நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். காமன்வெல்த் நாங்கள் நினைச்சே பார்க்கல, காமன்வெல்த்துக்கு செலக்ட் ஆவேன், நான் ஒலிம்பிக் லெவலில் போவேன்ட்டு, காமன்வெல்த் வின் பண்ணுவேன்ட்டு நினைக்கே பார்க்கல. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். 8 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இடையில 2 மணி நேரம் தான் ரெஸ்ட்டு, அதுவும் ரெஸ்ட்டு கூட இருக்காது. எனக்கு வேலை செய்கிறதுக்கே, என்னுடைய திங்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கே, என்னுடைய வேலை செய்கிறதுக்கே அந்த டைமே கரெக்டாக போயிடும். டக்குன்னு அவர் வருவார், ப்ராக்டிஸ் கொடுப்பாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இன்னும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு நான் நினச்சேன். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லைன்னு நினச்சி நான் முன்னேறினேன். எனக்கு அதே மாதிரியே கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு கோச்சிங் கொடுத்த மாஸ்டருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக விழுந்தோர் சங்கம் பிடிஆர் நகர் பிளைண்ட் ஹாஸ்டலில் படிக்கிற ஆத்தூர் மெயின் ரோட். அங்கே பார்த்தீங்கன்னா ரவி சார், சேகர் சார் இருக்காரு. அவர் வந்து எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அவங்கள தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சிருக்காங்க. என்னால் படிக்க முடியலன்னு சொல்லுவேன். ஆனால் பட் வந்து உன்னால் முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லி என்னை மேலே தூக்கி விட்டது எல்லாருமே தான். உங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுடைய அன்பு பாசம் எல்லாமே எனக்கு இருந்துச்சுன்னா, நீங்கள் எல்லாரையும் என்னை தூக்கி விட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் ஒலிம்பிக் லெவலில் போவேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுவேன். நான் பிளைண்ட் ஹாஸ்டலில் இருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் சாரு எங்கள் காலேஜில் ஸ்பான்சர் கொடுத்தாங்க. எங்கள் சாரு எல்லாருக்கிட்டையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். மேட் இல்லாமல் சும்மா பாயை போட்டு தரையில தான் செஞ்சுட்டு நிறைய அடிபடும். எனக்கு ரொம்ப வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு வழியே இல்லை, நீ பின்னாடி வின் பண்ணிட்டு வந்துடும், உனக்கு பின்னாடி நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் அம்மா இப்போ எல்லாத்தையும் சுற்றி பார்க்கும்போது, என்னை சுற்றி இருக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? நான் நினைச்சே பார்க்கல இவ்வளோ பேர் வருவாங்க, இவ்வளோ பேர் வரவேற்பாங்கன்ட்டு நான் நினைச்சே பார்க்கல. எங்கள் அம்மா சும்மா தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரோடைய பிளெஸ்ஸிங் எனக்கு இருந்தால் கண்டிப்பாக நான் ஒலிம்பிக் லெவலில் போவேன். கண்டிப்பாக மெடலோட தமிழ்நாட்டுக்கு திரும்பியும் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கும் தங்க தாரகையாக தான் வருவேன்.
சங்கம் சேலம் மாவட்டம் சார்பாக ரூபாய் 5000 மற்றும் நினைவு பரிசு சுபாஷினி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அண்ணா அப்படியே பாருங்க. பின்னாடி வாடா.
அவருக்கு உங்களை சார்பிலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவதற்காக இப்பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பேசுங்க, ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை.